தங்கம் விலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 4 நாளாக அதிகரிச்சிட்டே இருக்கு நண்பர்களே. இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கும் தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை அதிகரிச்சாலும் குறைஞ்சாலும் அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க முதல்ல 22 கேரட் ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுல கிராம் 9320 ரூபாய். கிராமுக்கு இன்னைக்கும் 25 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதுல சவரன் 74,560 ரூபாய். சவரனுக்கு இன்னைக்கு 200 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான 24 கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கறத பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். இதுல கிராம் 10,168 ரூபாய். கிராமுக்கு 28 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் 81,344 ரூபாய். சவரனுக்கு 224 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இது வரைக்கும் 10,000 தாண்டாத ஒரு கிராம் தங்கம் பார்த்தீங்கன்னா இப்ப 10,000 தாண்டி போயிட்டு இருக்கு நண்பர்களே. இது எங்க போய் நிக்கும்னே தெரியல. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு போற லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் 120 ரூபாய். ஒரு கிலோ வெள்ளி 1,20,000 ரூபாய். வெள்ளி விலையில இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. தங்கம் விலை மட்டும்தான் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. தங்கம் விலை குறைஞ்சா நான் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.